அன்பிலீவபிள் ப்ரைஸ் ரேஞ்சில் சூப்பரான கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே ஹெவி குவாலிட்டி ப்ரீமியம் ப்ரிப்பரேஷனான செயின்ஸ், எல்லாமே சூப்பரான செயின்ஸு, டெய்லி வியர் செயின்ஸு, ரொம்ப ரொம்ப சூப்பரான லுக் தரக்கூடிய ஹெவி குவாலிட்டி செயின்ஸு. இதோட ரேட் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் 360 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற எல்லா கலெக்ஷன்ஸுமே 360 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே கடா டைப் பேங்கிள், அட்ஜஸ்டபிள் டைப் பேங்கிள். ஒரு ஒரு வீடியோவையும் ஒரு ஒரு ஃபோட்டோவையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், 3 பீஸ் நெக் செட் வந்து ஜஸ்ட் 360 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்துடும். அது ஒரு வேளை க்ளோஸ்டு பேங்கிளாக இருந்ததுன்னா சைஸ் அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். க்ளோஸ்டு பேங்கிள் டைப்பும் இருக்குது, அட்ஜஸ்டபிள் டைப்பும் இருக்குது, ஏடி ஸ்டோன் டைப்பும் இருக்குது, குந்தன் ஸ்டோன் டைப்பும் இருக்குது. வீடியோவோட கடைசி வரைக்கும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வளையல்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். நெக் செட் வந்து ஒரு 10 வெரைட்டிஸ் நெக் செட் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே பாருங்கள். நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 360 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வந்துடும். குறைஞ்சது 4 செட்டு எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுப்போம். ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸ், ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸ். நீங்கள் எல்லா செல்லர்கிட்டையுமே நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு கடைசியாக கூட நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இந்த bangles collection, neck piece collection நிறைய மூவிங்கில் வந்து போயிட்டே இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து என்ன செஞ்சுருக்கு, கிடச்சிட்டே இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணும், எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரிகிற ஷாப் ஃபேஷன் 6384244579 அப்படிங்கிற நம்பரில் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இதில் நம்ம பார்க்குறதுலேயே பேங்கிள்ஸ்லேயே வந்து ப்ரீமியமாக 1 gram forming bangles upload பண்ணியிருக்கிறோம். நல்ல ஒரு ஹெவி குவாலிட்டியான ஃபார்மிங் பேங்கிள்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். காப்பர் ஃபினிஷ் பேங்கிள்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சில்வர் ஃபினிஷ் பேங்கிள்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ஹோல்சேல் ப்ரைஸ். இது எல்லாமே நீங்கள் போய் இது 10 செட்டு 20 செட்டு வாங்கினாலும் இந்த ப்ரைஸில் தான் தருவாங்க. ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம வந்து 360க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு செட்டு எடுக்கிற இடத்துல 2-3 செட்டு எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி யூசேஜுக்கு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப நியாயமான விலையில் 360 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 4 செட்டு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ டெலிவரி தான் பாருங்கள். அது மட்டும் இல்லாத அந்த நெக் பீஸு, நெக்லஸ், செயின்ஸ், இதில் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே நீங்கள் எதை எடுத்தாலும் ஜஸ்ட் 360 மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரைஸில் நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் கொலீக்ஸுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் தேவைப்படலாம். அவங்களுக்கும் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம ஷாஃபேஷன்ஸ் யூடியூப் சேனலில் வர எல்லா வீடியோஸும் வாட்ச் அவுட் பண்ணுங்கள். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ஜுவல் ஐட்டம்ஸ் எல்லாமே நாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஷாஃபேஷன்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து நாம் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து வாட்ச் அவுட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழவே நம்மளோட Shafations WhatsApp channel, WhatsApp group link upload பண்ணியிருக்கோம். குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இமீடியட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அப்லோட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் வந்து பார்த்து பலனடையலாம். Thank you so much. Give orders more. Thank you.